பொது சொத்தை சேதப்படுத்தி இருந்த வழக்கில் பாலகிருஷ்ண ரெட்டி தன்னுடைய அமைச்சர் பதவியை இழக்க நேரிட்டது. அதனைத் தொடர்ந்து சரணடைவதிலிருந்து விலக்கு கோரி உச்சநீதிமன்றத்தை நாடி இருந்தார் முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி. சரணடைவதிலிருந்து விலக்களித்து உச்சநீதிமன்றம் தற்பொழுது இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு நம்முடைய செய்தியாளர் டார்வின் டெல்லியிலிருந்து இணைந்திருக்கிறார். டார்வின், இந்த பொது சொத்தை சேதப்படுத்தி இருந்த வழக்கில் முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டிக்கு சரணடைவதிலிருந்து விலக்கு அளித்து உச்சநீதிமன்றம் உத்தரவு கொடுத்திருக்கிறாங்க. என்னென்ன அடிப்படையில் அவருக்கு இந்த விலக்கானது அளிக்கப்பட்டிருக்கிறது? ஏதாவது நிபந்தனைகளோடு இந்த விலக்கு அளிக்கப்பட்டிருக்கிறதா?
மனோஜ், கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு ஒசூர் அருகே இருக்கக்கூடிய பகன் பாகனூர் என்ற பகுதியில் வந்துட்டு ஒரு கள்ளச்சாராயத்திற்கு எதிராக ஒரு போராட்டம் நடைபெற்றது. அப்போது அந்த போராட்டத்தில் நடைபெற்ற போது அரசு பேருந்துகள் மீது கல்வீசி வந்து தாக்குதல் தாக்குதல் நடத்தப்பட்டது. இதுல அரசு பேருந்துகள் பல சேதமடைந்தன. இதனை அடுத்து இந்த இந்த விவகாரம் தொடர்பாக நூற்றி எட்டு பேர் மீது, அதாவது வழக்கு ஒரு குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இந்த வழக்குல அதிமுக முன்னாள் அமைச்சராக இருந்தக்கூடிய பாலகிருஷ்ணா ரெட்டி மீதும் வந்து ஒரு வழக்கான உட்பட ஒரு பதினாறு பேருக்கு மீது வந்து குற்றவாளிகள் என சிறப்பு நீதிமன்றம், அதாவது இந்த வழக்கை விசாரித்த சிறப்பு நீதிமன்றமானது ஒரு உத்தரவை பிறப்பித்து தீர்ப்பளித்திருந்தது. இவர்களுக்கு மூன்றாண்டு சிறை தண்டனையும் பத்து பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து இந்த உத்தரவை பிறப்பித்திருந்தது. இதனை எதிர்த்து பாலகிருஷ்ணா ரெட்டி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்திருந்தார். ஆனால் அந்த மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றமானது தண்டனையை நிறுத்தி வைப்பதற்கு மறுப்பு தெரிவித்ததோடு இவருடைய மனுவையும் வந்து தள்ளுபடி செய்து ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. இதனை அடுத்து பாலகிருஷ்ணா ரெட்டி உச்சநீதிமன்றத்தில் கடந்த ஜனவரி பதினான்காம் தேதி ஒரு மனுவை தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் அவர் கூறியிருந்தது என்னவென்றால், தனக்கு தனக்கு தற்போது இந்த வழங்கப்பட்டிருக்க தண்டனை தண்டனை எதிர்த்து தான் முறையிட்ட போதும் தன தன்னுடைய தரப்பு வாதங்களை அவர்கள் முறையாக கேட்கவில்லை என அவர் குற்றம் சாட்டியிருந்தார். மேலும் இந்த விசாரணை நீதிமன்றமானது முதலில் கிருஷ்ணகிரியிலிருந்து இந்த வழக்கானது விசாரிக்கப்பட்டிருந்தது. அதன் பிறகு அங்கிருந்து மாற்றப்பட்டு சிறப்பு நீதிமன்றத்திற்கு மாற்றும் போது அங்கிருந்து கூடிய ஆவணங்கள் மற்றும் அதனுடைய நகல்கள், வாதங்கள் போன்றவை தங்கள் தரப்புக்கு தரப்படவில்லை என்றும், அரசு தரப்பு சாட்சிகளிடம் குறுக்கு விசாரணை நடத்த தாங்கள் அனுமதிக்கப்படவில்லை என்றும் அவர் வந்து தெரிவித்திருந்தார். மேல் எனவே இந்த தனக்கு வழங்கப்பட்ட இந்த தண்டனையை நிறுத்தி வைக்க வேண்டும், மேலும் தான் சரணடைவதிலிருந்துட்டு தனக்கு விலக்கு அளிக்க வேண்டும் எனவும் கோரி இந்த மனுவானது தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு ஏற்கனவே இரண்டு முறை பட்டியலிடப்பட்டு விசாரணைக்கு வர இருந்த நிலையில் அது விசாரணைக்கு வர வர அதாவது அந்த வழக்கானது விசாரணைக்கு ரீச் ஆகாமல் சென்று விட்டது. இதனை அடுத்து இன்று இந்த வழக்கானது மீண்டும் பட்டியல் பட்டியலிடப்பட்டு விசாரணைக்கு வந்தது. நீதிபதி வினித் சரண் முன்பு விசாரணைக்கு வந்தபோது பாலகிருஷ்ணா ரெட்டி தான் சரணடைவதிலிருந்துட்டு விலக்கு அளித்து நீதிபதி வந்து ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். மேலும் வந்து வேறு எந்த உத்தரவையும் அவர் பிறப்பிக்கவில்லை. காரணம் என்றால் இந்த வழக்கானது தற்போது விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பதால் இந்த வழக்கினுடைய விசாரணை முடிவின் பிறகுதான் தண்டனை குறித்த தண்டனை தண்டனைகள் மீதான உத்தரவானது பிறப்பிக்கப்படும். தற்போதைய நிலையில் அவர் நாளை சரணடைய வேண்டும் என்ற நிலை இருந்த நிலை, அதான் சாரி ஏழாம் தேதி சரணடைய வேண்டும் என்ற நிலை இருந்த நிலையில் தற்போது விலக்களித்து உச்ச நீதிமன்றமானது இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இது அவருக்கு தற்போது ஒரு சிறு ரிலீஃப் அப்படின்னு நாம சொல்லலாம். மனோஜ்.